நான் சொல்றேன் அருமையானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் இன்றைக்கு பிரச்சனைகளை பார்த்து அவிசுவாசியான வார்த்தைகளை அல்ல, தேவன் மேல் நம்பிக்கையாய் இருப்போமானால் ஆண்டவர் சொல்ற அந்த உயிரடைய முடியாத அந்த நம்பிக்கை அற்றுப்போன சூழ்நிலையை பார்த்து நீ சொல்லு, உயிரடைவீர்கள், அது நடக்கும், அது நடக்கும். தேவன் எழுப்ப வல்லமை உள்ளவர், தேவன் எழுப்ப வல்லமை உள்ளவர். சில வேளைகளிலே நம்முடைய சூழ்நிலைகள் மாறாக மாறும் பொழுது பெரிய பரிசுத்தவான்களை தோற்றிருக்கிறார். கர்த்தருக்கு முன்னாலே நின்ன எலியா அவருடைய வானத்திலிருந்து அக்கினி இறங்க பண்ணினார். ஆத்தங்கரையில் போய் உட்காருவன காகம் போஷிக்குன்னு சொன்னா அதை நம்பி போனார். அவரை போல நம்புறதுக்கு நம்மளாலாம் முடியாது. போய் அந்த விதவை வீட்டில் போய் உட்காருன்னு சொன்னார். நான் உன்னை போஷிப்பேன்னு சொன்னார். என்னென்னமோ நம்பினாரு. நம்பிக்கையில் ஒரு பெரிய ஒரு தேவ மனுஷன் கர்த்தருக்கு முன்னால நின்னாரு. ஆனால் ஒரு ராஜகுமாரத்தி ஆகாப்புடைய மனைவி யேசபேல் உன் தலையை நாளைக்கு எடுத்துருவேன்னு சொன்னான். அவள் கையில் அதிகாரம் இருக்கு, அவள் கையில் வல்லமை இருக்கு. உடனே நம்பிக்கை அற்று போய் என்ன சொன்னார்னு கேட்டீங்கன்னா, சூரச்செடி கீழே படுத்துக்கிட்டு நான் செத்து போறேன், நான் செத்து போறேன். நம்பிக்கை இழந்த உடனே நம்முடைய வாழ்க்கை வார்த்தையில வருகிற வார்த்தை என்னன்னு கேட்டீங்கன்னா, செத்து போறேன், போதும், நம்புனது போதும், கர்த்தரை நம்புனது போதும், ஊழியம் செய்தது போதும், நான் இவ்வளவு பாடுபட்டது போதும், எல்லாம் போதும், போ. நான் என்ன ஆண்டவருக்கு அவன் என்ன சொன்னான் தெரியுமா? நான் இவ்வளவு பக்தி வைராக்கியமா இருந்தேன், என்னத்தை சாதிச்சிட்டேன்? நான் இவ்வளவு பக்தி கர்த்தருக்காக நான் ஊழியம் செய்தேன், என்னத்தை கண்டுட்டேன்? ஒன்னையும் காணல, சாவை தான் பார்த்தேன். ஆண்டவர் எனக்கு ஒரு அற்புதம் செய்யலையே. எவ்வளவு நம்பி நான் ஆத்தங்கரையில் காத்திருந்தேன், எவ்வளவு நம்பி நான் என்னென்ன அற்புதங்களை செய்தேன், இந்த சவால்களெல்லாம் நான் சந்தித்தேன், என்னத்தை சாதிச்சிட்டேன்? இன்றைக்கு இந்த அம்மா வந்து என்னை தலையை வெட்டிடுவேன்னு சொல்கிறான். என்ன ஆண்டவர் எனக்கு பண்ணிட்டார்? எனக்கு ஒன்றும் சொல்லலையே, இதுக்கு ஒரு பதிலே சொல்லலையே. நேராக சூரச்செடி கீழே போயிட்டு சாவுறேன், நான் சாவுறேன், எனக்கு போதும், என் ஊழியம் போதும், நான் செய்த எல்லாம் போதும், இது வரைக்கும் நடத்தின எல்லாம் போதும், நான் போதும், முடிச்சிட்டார், அவர் முடிச்சிட்டார். ஆனால் ஆண்டவர் வந்து அவருக்கு சொன்னது என்னன்னா, இதுக்கு பதிலே சொல்லலை. ஏப்பா நீ சோர்ந்து போயிட்ட, நான் உன்னோட கூட இருக்கிறேன், நான் உன்னை அபிஷேகிப்பேன், நான் உன்னை நடத்துவேன் அப்படின்லாம் ஒன்றும் என்கரேஜ்மெண்ட் வேர்டெல்லாம் ஒன்றுமே சொல்லலை. சாப்பிடுப்பா, நீ ரொம்ப தூரம் போகணும், உன் நிறையா இருக்கு, உன் வேலை நிறையா இருக்கு. அவன் செய்ய வேண்டிய வேலையை தான் சொன்னார். நீ போய் அவனை அபிஷேகம் பண்ணு, நீ செய்ய வேண்டிய வேலையை செய்யப்பா, நீ என்ன போதும் போதும்னு படுத்து கிடக்குற. நான் சொல்லுகிற அருமையானவர்களே, யோனாவை எடுத்து பாருங்க. யோனாவுக்கு சோர்வு வந்துருச்சு. ஒரே நாளில் 3000 பேரை ரட்சித்த ஒரு மனுஷன் ஆஃப்டர் ஆல் ஒரு செடி பட்டு போனதுக்கு செத்து போறேன் செத்து போறேன்.
அநேக ஊழியர்கள், அநேக கர்த்தருடைய பிள்ளைகள் தங்கள் வாழ்க்கைகளிலே நம்பிக்கை அற்று போன வேளையிலே அவங்க சொல்லுகிற வார்த்தை அந்த சூழ்நிலையை பார்த்து செத்து போறேன்னு சொல்றாங்க. ஆனால் நான் சொல்லுவேன், மரித்தோரிலிருந்து எழுப்புகிற தேவன் நமக்கு இன்றைக்கு உயிரோடு தான் இருக்கிறார். எலும்புகளை உயிரடைய பண்ணுகிற தேவன் இன்றைக்கு உங்களோடு தான் இருக்கிறார். தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகுது. ஆனால் தான் ஆண்டவர் சொல்லுகிறார், எதை பார்த்து தீர்க்க தரிசனம் உரை? தீர்க்க தரிசனம் யாரை பார்த்து உரைக்கணும்? நம்பிக்கையே அற்று போச்சு, இனி எங்களுக்கு நம்புறதுக்கு வழியே இல்லை. எந்த சூழ்நிலையை நீ நம்ப முடியலங்கிற நிலைமைக்கு வந்துட்டியோ, எந்த நிலைமை, எந்த காரியத்தை பிரதர் இனி எனக்கு நடக்காது என்ற சூழ்நிலைக்கு நீ வந்துட்டியோ, அதே சூழ்நிலையை பார்த்து ஆண்டவர் சொல்ல சொன்னாரு, தீர்க்க தரிசனம் உரை, தீர்க்க தரிசனம் உரை. 75 வயதுல வாக்குத்தத்தத்தை பெற்ற ஆபிரகாம் 99 வயதுல சரீரம் செத்து போச்சு, இனி நடக்காது, இந்த மனைவியினால இனி பிள்ளை பிறக்க முடியாது, அவ வயசாகி போயிட்டா. அவளை பார்த்தான் சொல்ல சொன்னார் ஆண்டவர், நீ ஜாதிகளுக்கு தாயாவாய், நீ ஜாதிகளுக்கு தாய். இதுவரைக்கும் நீ சாராயின்னு தான் கூப்பிட்ட, இதுவரைக்கும் அவள் தாயாவான்னு சொல்ல நடக்கல. ஆனா இப்ப என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, நீ ஜாதிகளுக்கு தாயாவாய் நீ சொல்லு, அவளை கூப்பிடு, பிரச்சனையை பார்த்து அவளை பார்த்து சொல்லு. அவ எந்த நம்பிக்கையே கிடையாது, நம்பிக்கை எல்லாம் போயிடுச்சு. 99 வயசு கிழவி எங்க பிள்ளை பிறக்கும், நடக்க முடியாத காரியம். ஆனால் இப்போ ஆண்டவர் இந்த நம்பின மனுஷனையே சொல்ல சொல்றாரு. அவரே நம்பிக்கை இழந்து சொல்றாரு, ஆண்டவரே இஸ்மவேல் பிழைப்பானாக, ஏன்னா இவளுக்கு இனி நடக்காத காரியம். ஆனா ஆண்டவர் இவனை பார்த்து பிறக்குமா பிறக்காதான்றதில்ல, நீ அவளை பார்த்து சொல்லு, பிரச்சனையை பார்த்து சொல்லு, நீ தாயாவாய், நீ ஜாதிகளுக்கு தாயாவாய், நீ ஜாதிகளுக்கு தாயா. நாம நினைக்கிறோம் பிரச்சனைகளை பார்த்துட்டு இனி நடக்காது என்ற வார்த்தையிலே சோர்வின் வார்த்தைகளையே நாம் அறிக்கை பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். நான் சொல்றேன், தேவன் மேல நம்பிக்கை வச்சது உண்மையானால், தேவன் கையிலே நாம் ஒப்பு கொடுத்தது உண்மையானால், நிச்சயமே நிச்சயம் தாமதித்தாலும் வரும். நான் என்ன அறிக்கை பண்ணிக்கிட்டு இருக்கேன்? உயிர் அடையும். ஆண்டவர் உங்களோட தீர்க்க தரிசனமா சொல்றார், எது நீங்க நம்பி நடக்காதுன்னு முடிவுக்கு வந்துட்டீங்களோ அந்த காரியத்தை பார்த்து இன்றைக்கு சொல்லுங்க, உயிர் அடையும், அது உயிர் அடையும், சேனையா நிற்கும், சேனையா நிற்கும். இனி நடக்காதுங்கிற வார்த்தை நம்மளோட டிக்ஷனரிலே இல்லை. நம்முடைய கிறிஸ்தவ டிக்ஷனரியில இது நடக்காது என்று சொல்லுகிற ஒரு வார்த்தை, நோ என்ற வார்த்தை இல்லவே இல்லை.
All things are possible. எல்லா காரியமும் தேவனால், தேவனை விசுவாசிக்கிறவனுக்கு எல்லா காரியமும் கூடும். எல்லா காரியமும். இன்றைக்கு ஆவியானவர் நேரடியாய் பேசுகிறார். நீ எந்த காரியத்தை குறித்து நம்பிக்கையற்றிருக்கிறீர்களோ அந்த காரியத்தை பார்த்து சொல்லுங்க, இந்த காரியம் உயிரடையும், இந்த காரியம் செழிக்கும், இந்த காரியம் வாய்க்கும், இந்த காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். நீங்கள் தேவனிடத்திலே ஒப்பு கொடுத்த காரியங்களை தேவன் வாய்க்க பண்ணுகிற ஒரு மாதம் என்று நான் விசுவாசிக்கிறேன். நாம் தேவனை பார்த்து சொல்லுவோம், கர்த்தாவே, நீங்கள் யாராயிலும் ரொம்ப நாளா நம்பி இனி காரியம் நடக்காத நிலைமைக்கு வந்துட்டீங்கன்னா ஒரு நிமிஷம் கண்களை மூடி சொல்லுங்க, இந்த மாதம் எனக்கு வாய்க்கும், இந்த மாதம் வாய்க்கும். அது செத்து போச்சு, எலும்பாவே இருக்கட்டும், இனிமேல் நடக்க முடியாத சூழ்நிலை வந்திருக்கலாம். இன்றைக்கு ஆவியானவர் உங்களுக்கு சொல்லுகிறார், நான் காரியத்தை வாய்க்க பண்ணுவேன், நான் காரியத்தை வாய்க்க பண்ணுவேன், நான் கர்த்தர், நான் காரியத்தை வாய்க்க பண்ணுவேன். உன் நம்பிக்கையை நான் வாய்க்க பண்ணுவேன். உன் நம்பிக்கை கெட்டு போகாது, உன் நம்பிக்கை வீண் போகாது. நீ என்னை நம்பி வீணாய் போக மாட்டாய், நீ வெட்கப்படவே மாட்டாய். நான் உன் காரியத்தை வாய்க்க பண்ணுவேன். I am the Lord, நானே கர்த்தர். நான் சொன்னேன், நீ என்னை நம்ப பண்ணினாய். ஒரு ரபா ஷபபபலா தலக்கமாவுரியா நிக்கபபலா தலாரியா அம்பலா ஷத்தலாரியா. கர்த்தர் என்னை வாய்க்க பண்ணுகிறது. ஆண்டவரே, கர்த்தர் உனக்கு திட்டமாய் சொல்லுகிறார், என் மகளை நீ நம்பு, நீ என்னை நம்பு, நான் காரியங்களை வாய்க்க பண்ணுவேன். ஒரு நாளும் உன் நம்பிக்கை கெட்டு போகிறதில்லை, ஒரு நாளும் கெட்டு போகிறதில்லை, ஒரு நாளும் வீணாய் போகிறதில்லை. கர்த்தரை நம்பி வீணா போச்சு பிரதர். கர்த்தரை இவ்வளவு நாள் நம்பி இருந்தேன், இத்தனை வருஷம் நம்பினேன், இப்படியெல்லாம் நான் நம்பினேன், கர்த்தர் என்னை கைவிட்டுட்டாரு, கர்த்தர் நம்பிக்கை வீணா போச்சு சொல்ல விடவே மாட்டேன். உன் நம்பிக்கை வீண் போகவே போகாது. நிச்சயமாக ஒரு முடிவு இருக்கிறது. தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதா. எனக்கு அருமையான கர்த்தருடையவர்களே, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து நீ அவர் மேல் நம்பிக்கையாக இருப்பாரானால் வாய்க்க பண்ணுகிற நம்பிக்கை, தேவன் காரியங்களை வாய்க்க பண்ணுகிறார்.